தென்னிந்தியாவில் காலூன்ற கடந்த தேர்தல் வரை பாஜக தடுமாறி வந்த நிலையில் இந்த தேர்தலில் பாஜக பெருமளவு தென்னிந்தியாவில் வளர்ந்திருப்பதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது பலரை ஆச்சரியப்படுத்தியுள்ளது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ராகுல் அலை வீசுகிறது, பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காது என்றெல்லாம் செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் ABP C voters நிறுவனம் இணைந்து நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வேறு விதமாக அமைந்துள்ளது. 7 கட்டங்களாக நடைபெற்ற மக்களவை தேர்தல் இன்றுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் ABP மற்றும் C voters நிறுவனம் இணைந்து நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. அதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய 5 தென் மாநிலங்களில் மக்களவை தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க போகிறது என்னும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக முதலில் கர்நாடகாவை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக உள்ள 28 தொகுதிகளில் 23 25 தொகுதிகளை பாஜக கூட்டணி கைப்பற்றும் என்றும் INDIA கூட்டணிக்கு வெறும் 3-5 தொகுதிகள் தான் கிடைக்கும் என்றும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை கர்நாடகாவில் பாஜக கூட்டணி 54.2% வாக்குகளை பெறும் எனவும், அதே நேரம் INDIA கூட்டணி 41.8% வாக்குகளை பெறும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. அடுத்ததாக கேரளாவை பொறுத்தளவில் மொத்தமுள்ள 20 தொகுதிகளில் INDIA கூட்டணி 17 முதல் 19 தொகுதிகளை கைப்பற்றும் எனவும், பாஜக கூட்டணி 1 முதல் 3 தொகுதிகளை கைப்பற்றும் எனவும் ABP C voters நிறுவனத்தின் exit poll முடிவுகள் சொல்கிறது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தளவில் INDIA கூட்டணி 41.9%, இடது ஜனநாயக முன்னணி 33.3%, பாஜக கூட்டணி 22.6% வாக்குகளை பெறும் என்று முடிவுகள் சொல்கிறது. மூன்றாவதாக ஆந்திராவில் மொத்தமுள்ள 25 தொகுதிகளில் பாஜக கூட்டணி 21 முதல் 25 தொகுதிகளை கைப்பற்றும் எனவும், INDIA கூட்டணிக்கு இங்கே ஒரு தொகுதி கிடைக்கக்கூட வாய்ப்பில்லை என்றும், மற்ற சில கட்சிகள் 4 தொகுதிகள் வரை கைப்பற்றலாம் எனவும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தளவில் பாஜக கூட்டணி 52.9% வாக்குகளையும், YSR Congress 41.7%, INDIA கூட்டணி 3.3% வாக்குகளை பெறும் என்று இம்முடிவுகள் சொல்கின்றன. தெலுங்கானாவை பொறுத்தவரை மொத்தமுள்ள 17 தொகுதிகளில் 7 முதல் 9 தொகுதிகளில் பாஜகவும், 7 முதல் 9 தொகுதிகளில் INDIA கூட்டணியும் அதிகபட்சம் ஒரு தொகுதியை வேறு ஏதேனும் கட்சிகள் கைப்பற்றலாம் என்று ABP C voters நிறுவனத்தின் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை INDIA கூட்டணி 38.6%, பாஜக கூட்டணி 33%, தெலுங்கு ராஷ்டிர சமிதி 20.3%, AIMIM 2% வாக்குகளை பெறும் என்று முடிவுகள் சொல்கின்றன. இறுதியாக தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் INDIA கூட்டணி 37 முதல் 39 தொகுதிகளில் ஜெயிக்க வாய்ப்பிருப்பதாகவும், பாஜக கூட்டணி ஒரு தொகுதியை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாகவும், அதே போன்று அதிமுகவும் அதிகபட்சமாக ஒரு தொகுதியை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாகவும் ABP C voters நிறுவனம் இணைந்து நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. அதே நேரம் வாக்கு சதவீதத்தை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு இணையான வாக்குகளை பாஜக பெறும் என்று எக்ஸிட் போல் முடிவுகள் சொல்கிறது. INDIA கூட்டணி 46.3% அதிமுக கூட்டணி 21% பாஜக கூட்டணி 18.9% வாக்குகளை பெறும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. கடந்த 2019 தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கர்நாடகாவில் கடந்த முறை பாஜக 25 மக்களவை தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது. இம்முறையும் அதே அளவிலான தொகுதிகளை கர்நாடகாவில் பாஜக கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. இதன் மூலம் கர்நாடகாவில் பெரிய அளவில் மாற்றம் இருக்காது என்று தெரிய வரும் நிலையில் கேரளாவில் இம்முறை பாஜக காலூன்றும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கிறது. கடந்த 2019 தேர்தலில் கேரளாவில் ஒரு தொகுதியை கூட வெல்லாத பாஜக கூட்டணி இம்முறை 1-3 தொகுதிகளை வெல்ல வாய்ப்பிருப்பதாக ABP C voters கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. வாக்கு சதவீதத்திலும் கடந்த முறை 13% வாக்குகளை கேரளாவில் பெற்றிருந்த பாஜக இம்முறை 22.6% வாக்குகளை பெறும். அதாவது கிட்டத்தட்ட 10% அளவில் பாஜகவின் கேரள வாக்கு வங்கி உயரும் என்று முடிவுகள் சொல்கிறது. அதே போன்று ஆந்திராவில் கடந்த முறை ஒரு தொகுதியை கூட வெல்லாத பாஜக இம்முறை சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியுடனும் ஜனசேனா கட்சியுடனும் கூட்டணி சேர்ந்து தேர்தல் களத்தை எதிர்கொள்கிறது. அதன் காரணமாக 21-25 தொகுதிகளை ஆந்திராவில் பாஜக கூட்டணி கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. இன்னொரு பக்கம் தெலுங்கானாவில் கடந்த தேர்தலில் 8 தொகுதிகளை வென்றிருந்த பாஜக கூட்டணி இம்முறை 7 முதல் 9 தொகுதிகளை கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாக ABP C voters நிறுவனத்தின் கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கடந்த 2019 தேர்தலில் 38 இடங்களை திமுக அங்கம் வகிக்கும் congress கூட்டணி கைப்பற்றியிருந்த நிலையில் ஒரு தொகுதியை அதிமுக கைப்பற்றியது. ஆனால் இம்முறை அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகி இருக்கும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து பாஜக தமிழ்நாடு தேர்தல் களத்தை எதிர்கொள்கிறது. இம்முறை பாஜக கூட்டணி அதிகபட்சம் ஒரு தொகுதிகளை தமிழ்நாட்டில் கைப்பற்ற வாய்ப்பிருப்பதாக தெரிகிறது. அதே நேரம் பாஜகவின் வாக்கு வங்கியோ தமிழ்நாட்டில் பெருமளவு அதிகரித்துள்ளதாக இந்த முடிவுகள் சொல்கின்றன. கிட்டத்தட்ட அதிமுகவின் வாக்கு சதவீதத்துக்கு இணையாக இம்முறை பாஜக வாக்குகளை பெறும் என்பதும் அதிர்ச்சி தரக்கூடிய தகவலாக அமைந்துள்ளது. இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் உள்ள 127 தொகுதிகளில் 52 முதல் 64 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக ABP C voters நிறுவனம் இணைந்து நடத்திய எக்ஸிட் போல் முடிவுகள் தெரிவிக்கிறது. அப்படி பார்க்கையில் கடந்த தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்த்தால் தென்னிந்தியாவில் பாஜக வளர்ந்துள்ளது என்று இந்த முடிவுகள் காட்டுகின்றன. எனினும் இது அனைத்துமே கருத்து கணிப்புகளே என்னும் நிலையில் ஜூன் 4ஆம் தேதி மக்களவை தேர்தலின் உண்மையான முடிவுகள் வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.